ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சிறையில் உள்ள நாகேந்திரனுக்கு தொடர்புடைய 8 இடங்களில் போலீசார் தீவிர சோதனை மேற்கொண்டு வருவதாக அண்மை தகவல் வெளியாகியுள்ளது. புளியந்தோப்பு துணை ஆணையர் தலைமையில் போலீசார் இந்த சோதனையில் ஈடுபட்டு வருவதாக அண்மை தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. விவரங்களை செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க கேட்கலாம். ராகவேந்தர், தற்போது நாகேந்திரனுக்கு சொந்தமான இடங்களில் தற்போது போலீசார் மீண்டும் சோதனை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்கள் என்ன?
வணக்கம். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்ட வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படக்கூடிய நாகேந்திரன் தற்போது அவர் வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் கடந்த 8ஆம் தேதி வியாசர்பாடியில் உள்ள நாகேந்திரன் பூர்வீக வீடு மற்றும் அவரது உறவினர் வீடுகளில் நடத்தப்பட்ட சோதனையில் 51 கத்தி மற்றும் அரிவாள்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இதில் நாகேந்திரன் தம்பிகள் முருகேசன், முருகன், ரமேஷ் உட்பட 7 பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த நிலையில் இன்று காலை 8 மணி முதல் கிட்டத்தட்ட அவரது வீடு, அவர் தொடர்பான இடங்களில் சோதனையானது நடத்தப்பட்டு வருகிறது. புளியந்தோப்பு துணை கமிஷனர் முத்துக்குமார் அவர்களின் உத்தரவின் பேரில் நாகேந்திரன் உறவினர்கள் வீடுகளில் 8 இடங்களில் புளியந்தோப்பத்தில் உள்ள சரகத்தில் பணிபுரியும் 8 இன்ஸ்பெக்டர்கள் வைத்து அதிரடி சோதனையானது நடைபெற்று வருகிறது. அவரது வீட்டில் ஆயுதங்கள் ஏதாவது உள்ளதா அல்லது நாகேந்திரன் மறைமுக சொத்துக்கள் ஏதாவது வாங்கி வைத்திருக்கிறதா என்ற கோணத்தில் இந்த சோதனையானது நடத்தப்பட்டு வருவதாக தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து அதாவது கடந்த வாரம் 7 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது இந்த சோதனையானது நடத்தப்பட்டிருக்கையில் மிக முக்கியமான ஆதாரங்கள், ஆவணங்கள் ஏதாவது கிடைக்கும் பட்சத்தில் அந்த ஆவணங்கள், அதாவது சொத்துக்களை முடக்குவதற்குண்டான அனைத்து பணிகளையும் தற்போது சென்னை போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது இந்த சோதனையானது நடைபெற்று வருவதாகவும் இந்த சோதனை அடிப்படையில் வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட இருப்பதாகவும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ராஜேஷ்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் நாகேந்திரனுக்கு தொடர்புடைய இடங்களில் மீண்டும் சோதனையானது நடைபெற்று வருகிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராகவேந்தர்.